சுதந்திர தின விழாவில் பிரதமரை விமர்சித்த குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடிக்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி சொந்த கட்சியிலும் கூட்டணி கட்சியிலும் இருந்து கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. பாரதிய ஜனதா மூத்த தலைவரான எல் கே அத்வானி சுதந்திர தினத்தன்று தலைவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது சரியல்ல என்று கூறியுள்ளார். மாறாக நாட்டின் இன்றைய நிலை குறித்த நேர்மறை விவரங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று அத்வானி யோசனை தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சியான சிவசேனா பிரதமரை விமர்சிக்க ஆண்டில் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் இருக்க சுதந்திர தினத்தன்று அவரை விமர்சிக்காமல் கண்ணியம் காக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. அதே நேரத்தில் congress கட்சி நரேந்திர மோடியை கடுமையாக சாடியுள்ளது. பாதுகாப்பு விவகாரங்களை அரசியலாக்கக்கூடாது என்று congress மூத்த தலைவர் அம்பிகா சோனி கூறியுள்ளார். சுதந்திர தினம் ஒரு கட்சிக்கோ அரசுக்கோ உரிமையானது அல்ல, அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொந்தம் என்பதால் தெருமுனை கூட்டங்களைப் போல பேசுவதை மோடி தவிர்க்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் டி ராஜா அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் வளர்ச்சி குறித்தும் உள்நாட்டு பாதுகாப்பு குறித்தும் பிரதமர் மன்மோகன் சிங் தன்னுடன் நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயாரா என நரேந்திர மோடி சவால் விடுத்திருந்தார்.